மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் கருவரை சேர்ந்த மக்கள் அந்த உண்மை வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் வணக்கம் மக்களே இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பேசலாம் என்னென்னா இப்போது ரீசண்ட் டேஸாக எடுத்துக்கொண்டாலே சோஷியல் மீடியாவில் பரவிக்கிட்டு வர ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா கரூரில் நடிக்கிற சம்பவம் அந்த ஆழ்ந்த துயரம் பற்றி தான் எங்கே பார்த்தாலுமே பேசப்பட்டு வருது இது நம்மளுடைய தமிழக வைத்திக்கழக தலைவர் பிரச்சாரத்துக்கு சென்று போது நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலால் அடிபட்டு இறந்துருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க இதில் சிறுவர்கள் பெரியவர்கள் உள்ளடங்கலாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லாம் இது தொடர்பாக இந்தியாவில் பல அரசியல்வாதிகள் தங்களுடைய விமர்சன விமர்சனங்களை முன்வைச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆதங்கத்திலையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க இந்த விடயம்தான் எங்கே பார்த்தாலுமே உலகம் முழுவதும் அடிபட்டு வருது இப்படி ஒரு தலைவர் நாட்டுக்கு வந்த உண்மையாகவே நாடே சுடுகாடாக மாறும் இப்படிப்பட்ட பல விடயங்கள் நம்மளுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்தது இதுவரைக்கும் தன்னுடைய கருத்தை வெளியிடாத விஜய் இப்போது ஒரு கருத்தை வழி ஒரு வீடியோவாக பதிவிட்டு தன்னுடைய எக்ஸ்தலத்தில் வெளியிட்டிருக்கிறார் வணக்கம் என் லை இந்த மாதிரி ஒரு ஒரு பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு இருக்கிற வலி வலி மட்டும் தான் இந்த சுற்று பயணத்துல என்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேல வச்சிருக்கிற காரணம் பாசம் உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டுக்கிறேன் அதனாலதான் இந்த சுற்றுப்பயணத்துல மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேக்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை கேட்போம் நடக்க நடந்துருச்சு ஆனா மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணேன் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டுருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறி சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மை வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நான் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிக்கு பிடிச்சிட்ருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற இன்னும் ஏதாவது இருந்துச்சு என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேலே கை எடுக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் strong ஆ இன்னும் brightly இருக்க வர உண்மையாவே கஷ்டமான ஒரு விஷயம் இவ்வளவு நாளுமே அவ்வளவு விமர்சனங்கள் நடிகர் விஜயை பத்தி அதாவது தமிழக வெற்றி கழக தலைவரை பத்தி அவ்வளவு விமர்சனங்கள் அந்த மனுஷனுக்கு ஒரு மனசு இருக்கு அப்படின்னு தெரியாமலே பல விமர்சனங்கள் எழுந்துருச்சதெல்லாம் அது தொடர்பாக அவர் இப்போ கடைசியா வீடியோ பதிவிட்டுட்டாரு ஸோ இதுதான் ஆமாம் இதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு வந்துடுது ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறும் நான் உங்கள் பேரு பாய்